ஆகாய வானிலோடு கங்காதேவி கொலுவிருந்தார்.
அப்படியே குருவிருந்து வாரபோ குருவிருந்து வாரபோ ஆதி வெள்ளி கையிலாய் ஆண்டவன் தான் சிவபெரும் கட்டுடனே இருக்கும் போது தெய்வலோக ரம்பையெல்லாம் திருநடனம் ஆடுவாளாம், ஊர்வசியா வருவாளாம், உல்லாசமா ஆடுவாளாம், மேனகையா வருவாள், மிருதங்கமும் போடுவாள், திலோத்தமையா வருவாள், திருநடனம் ஆடுவாள், சரஸ்வதியா வருவாள்.
போதே வரவதே கையில சிவபெருமான் போதே எல்லாம் அம்மா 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 வாளே போடுவாளே வாளா ஆடுவாளா வருவாளே வாடுவாளா
சங்கரம் பகவானுக்கு சங்கரம் பகவானுக்கு சங்கீதங்கள் பாடுவாளாம்.
ஆடுவாளே வாடுவாளே.
அதே சங்கீதங்கள் பாடுவாள். போ அப்பேற்பட்ட இறைவன் வாழும் கைலாச மாமலையில்
ஆமையோ.
சாட்சாதினி சிவபெருமானோடு சக்தி உமா பார்வதி கொலுவருக்க ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
சரி, ஆ குழு இருக்க. ஆ
நாமல் மட்டும் கொலுவிருந்தால் போதுமா?
போதாது போதாது அல்லவா?
நாமளை வழிபட வேணுமே, ஆனா மானிட மணுக்களை பிறவி செய்ய வேணும் என்று மரம் செடி கொடி புல் பூண்டு இலை தாவரம் ஆடு மாடு காளக்கன்றுகள்
ஆமா சொல்லி. ஆமா
காளை கன்றுகள்.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களை பகவான் படைத்து கல்லுக்குள்ளிருக்கும் தேரை கற்பையில் வாழும் சிசுவையும்
சரி, படைத்து
ஆ சிசு வரைக்கும்
முட்டைக்குள்ளிருக்கும் குஞ்சியமும் முக்கணன் பகவான் படைத்தார்.
இம்மட்டும் அந்த ஈசன் பகவான் தான் படைத்திருக்காரு.
ஆண்டவன் சிவபெருமான் சிறிய உயிர் சிற்றெரும்பு முதல் பெரிய உயிர் மத ஆன வரைக்கும் படைத்தோ படைத்த மானிட மனர்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவை கொடுத்து இந்த நாமளை போல நாமளை போல மானிட மனர்களுக்கு ஆறு அறிவை படைத்தார்.
ஆமோ ஆமையா படைத்து என்ன என்னம்மா? சரி சரி. ஆறாறு அறிவா? ஆறு அறிவுனா என்ன அறிவுக்கா?
ஆறாவது அறிவு தாமியா பகுத்தறிவு.
பகுத்தறிவுனா என்னது?
பகுத்தறிவு என்று சொன்னால் மாமன் யாரு, மச்சான் யாரு, இதை என்ன செய்யணும், இதை எப்ப செய்யணும், இதை எப்ப செய்யக்கூடாது, ஆ எப்ப செய்யணும் எப்ப செய்யக்கூடாது அப்படின்னு சிந்தித்து செயல்படுவதற்காகவே ஆறாவது அறிவை கொடுத்தார்.
ஆ அக்கா யாரு, தம்பி யாரு? அதானே மச்சான் காட்டுக்கு வரான். ஆ யாருதியா? ஆறாவது அறிவு மச்சான் எதுக்கு பயன்படுத்திருக்காங்க தெரியுமா?
சிந்திக்கு.
அதாவது சிந்திக்கிறதுக்கு.
ஆ ஆ
சித்தப்பா பொண்டாட்டி அத்தை. ஆமா, அத்தை புருஷன் பெரியப்பா.
பெரியப்பா.
ஆமா ஆமா, தங்கச்சி புருஷன் கீழே குழந்தை.
ஆ ஆ
ஏ ஏ நிப்பாட்டு, பெரியப்பா பொண்டாட்டி என்ன அத்தை உனக்கு?
என்ன எங்க ஊர்ல எல்லாம் அப்படித்தான் கூடுவாங்க, உங்க ஊர்ல எப்படி கூடுவாங்க எனக்கு தெரியாது. அதானே காட்டு பெரியப்பா பொண்டாட்டியா? பாத்தியா, உங்க மாதிரி மானக்கட்ட குடும்பம் எந்த குடும்பம் இருக்கு.
உங்க வீட்டுல வந்து நாங்களும் பொண்ணு எடுத்துட்டு கேவலப்பட்டுக்கிட்டு ஆ தரவே.
ஆ, அவங்களுக்கு தான் பகுத்தறிவு ரொம்ப இருக்கு. ஆமா.
அத்தையா அத்தையா மகனியும் போ. ஆ அத்தையா மகனியும் போ. அதானே கேட்டேன்.
ஏனே ரொம்ப நல்லவனே, நீ மட்டும் என்ன பெரியப்ப பொண்டாட்டி அத்தைன்னு கூப்பிடுதா?
அதானே. ஆ பிறகு
இப்போ உன் குடும்பம் ரொம்ப சாம்பிராணியா இருக்கோ?
ஏ அப்படி இல்லலாக்கா, நாங்க ஒன்ன சொன்னோம்னா அப்படி இல்ல மச்சான்னு சொல்லணும்.
ஆ சரி,
அவ ஊர்ல பெரியப்பா பொண்டாட்டிய மைனி கூப்பிடுவாங்க பாரு.
வரமுறை கட்டவங்க என்ன செய்வாங்க?
என்ன செய்ய?
சித்தியும்பாங்க, அம்மா மதனியும்பாங்க, அக்காம்பாங்க, தங்கச்சியும்பாங்க.
அதானே. சரி. ஆ பாவியா. ஆ
வரமுறை இல்லாம இருக்காங்களே, என்ன செய்ய முடியும்?
அக்கான்னு சொல்லலாம், தோல் மேல கைய போட்டுக்கிட்டு போறான்.
ஆ
சண்டால பாவியா அப்படி இருக்கத்தான் செய்தான். நீ தான் போடுறாங்க.
ஆ
தோள் மேலே எப்படி கையை போடுதான்?
சப்புனு தூக்கி போட்டிருக்காங்களா?
ஏன் முளைச்சு மூணு இலை விடலை, கொஞ்சம் பணம் காசு வந்தவுடனே டிப் டாப்பாக போய்கிட்டு தோள் மேலே கையை போடுதான்.
ஆ அப்படித்தான் செய்தான். என்ன
பிறகு அவ எங்கே நீ கையை போடுதுன்னு எடுத்து விடுதா?
வேற என்ன செய்ய?
காலம் கலிகாலம் ஆகிப்போச்சு, கம்ப்யூட்டர் காலம் வந்தாச்சு, என்ன செய்ய முடியும்?
கம்ப்யூட்டர் செல்போனை தடவிட்டு கிடக்கக்கூடிய காலம். அதை ஒண்ணும் செய்ய முடியாது.
நல்லா வந்தால் பதினஞ்சு வயசு இருக்குமா ஐயா?
ஆ அவ்வளவுதான் இருக்கணும்னு நினைக்க.
பதினஞ்சு வயசு இருக்குமா? ஆ என்ன வரத்து வருது?
அதான் அது வார வாரத்தை பார்த்தோன்னா அந்த என்ன செய்ய சொல்ல? சரி, பாட்டு நன்மைக்கு தான் இல்ல.
நன் நன்மைக்கு தான், நன்மைக்கு தான்.
ஆமா, நன்மைக்கு தான்.
அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவை கொடுத்த ஆண்டவன் ஆறாவது அறிவை நாமளை போல மானிட மணற்களுக்கு கொடுத்து எஞ்சான் உடலை படைத்தார்.
ஆ ஆ படைத்து ஓ என்னக்கா உடம்பு கீழே இருந்து மேல வர எட்டு தானே தான் இருக்கா?
எட்டு ஜானு. ஆமா, கட்டையா இருந்தாலும் சரி, குட்டையா இருந்தாலும் சரி, நெட்டையா இருந்தாலும் சரி, அவரவர் கை வச்சு அளக்கும் போது தன்னுடைய உடல் எட்டு ஜானு தான் இருக்கும்.
சரி. ஆ எங்க மச்சானை கூட்டு போய் கல்யாண மண்டபத்துல இன்னைக்கு நான் அளந்தே பார்க்க போறேன்.
நீ நல்ல ஆள.
ஆமா,
ஏ
அதுக்குத்தான் எட்டு, அதான் எட்டு
அளந்துடணும்.
ஏனே
எட்டா பிரிச்சுக்கோ.
ஆ
உடுத்திக்கிட்டு அளக்க போறியா, உடுத்தாம அளக்க போறியா?
இல்ல, அவள் அவள் வந்து எப்பவுமே வைரசாமி சொல்லுவான் தான்.
சரி
வெள்ளு மேடைக்கு வந்தா தான் என்னத்தையா உடுத்திட்டு வருவாவோ.
சரி.
அங்க போயாச்சுன்னா எப்பவுமே அவள் வந்து ஃப்ரீ ஃபேமிலி.
ஓ, எங்க அக்கா எங்க அக்கா அதுதான் ஓடி போயிட்டா, உனக்கு தெரியுமா?
அதானே. பிறகு என்ன அப்புறம் இவன் இந்த மனுஷன் கிட்ட அவன் எத்தனை நாள் குப்பை கட்டுவான்? ஆ
என் ஜான் உடலை படைத்து அதிலே ஒரு ஜான் வயத்தை படைத்தார்.
சரி, நம்ம அந்த வயிறுக்கு ஒரு ஜான் தான் பாத்துக்க.
ஆமா, என்ன செய்ய முடியும்?
ஆனா போல காணும் கொலையில போகுது. எங்க போய் அரை அம்மா
சாமம் போலையும் போது, பகல்லையும் போது, இரவுலையும் போது என்ன செய்ய முடியும்?
அதானே ஒண்ணும் செய்ய முடியாது.
என்னை உழைப்பதே உண்பதற்குத்தானே.
அதானே கேட்டேன்.
நம்ம ஏன் உழைக்கும்?
அது சாப்பிடறதுக்கு
ஓடி ஓடி ராவும் பகலும் உறக்கம் இல்லாம உழைக்கணும்னா எதுக்கு உழைக்கும்?
அது இது சாப்பாடுக்கு தான்.
அதனாலே எஞ்சான் உடலை படைத்து ஒரு ஜான் வயத்தை படைத்து மூ ஆசைகளையும் படைத்தார்.
ஆ சரி.
எப்படி?
என்ன ஆசை? நம்ம ஆசை என்ன ஆசை?
மூ ஆசை என்ன ஆசை தெரியுமா? ஒருத்த மண்ணு மனை வச்சிருக்காமனு வை, அதை பார்த்த உடனே இந்த அம்மா வாங்கணும்னு ஆசைப்படுவாளாம்.
சரி, அதுதானே கேட்டேன். சாப்பா அது ஒரு ஆசை.
அது ஒரு ஆசை.
ஆசை என்ன?
ரெண்டாவது ஆசை, பொண்ணும் பொருள் ஒருத்தங்க இப்போ கோயில் கொடைக்கு வராங்க, அந்த அக்கா எம்பிட்டு சங்கிலி போட்டிருக்கா ஒன்று பாரு, எவ்வளோ அகானம் கொத்து கொத்தா போட்டிருக்காவளா.
ஆமா, தான் தண்டி போட்டிருக்கான். பிறகு
அப்ப இதை பார்த்த உடனே பக்கத்துல இருக்கவங்க நினைப்பாங்களாம், இவன் மும்பிட்டு சங்கிலி போட்டிருக்காளே, நாம கூட ஒரு செயின் வாங்கி போட்டா என்ன?
சரி என்ன? அதானே என்ன அவ புருஷன் புருஷன் வந்து ஆர்பிஐயா இருக்காரு.
சரி
ஒரு பச்சை மை கையெழுத்து போட்டா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வீட்டுக்கு வந்துடும்.
சரி.
இவா புரிஞ்ச சித்தாள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஏன்னா எந்த வேலையை பார்த்தாலும்
அதான தூத்துக்குடி கொத்தன கொத்தனாரு கீழே விட்டு கொத்துனாராமா.
ஆ
ஆ தூத்துக்குடி கொத்தனாரு கீழே போட்டு குத்துனாரா.
தூத்துக்குடி ஆ கீழே போட்டு கொத்துனாராம்.
சம்பளம் கட்டதுக்கு குத்திருக்காமா.
அதை தமிழ்னு சொன்னேன்.
ஆ
அப்ப அந்த அதுதான் ரெண்டாவது ஆசை.
ஐயோ இரண்டாவது ஆசை
பொண்ணும் பொருள் அவ இருக்காளே நாம வாங்கினான்னு.
ஆ வேங்கணும்ல.
ஆ மூணாவது ஆசை என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசைக்கா?
அதுதான் பெண் ஆசை.
எப்படி
எனக்கும் உடுக்காருக்கும் நாங்க வந்து சிவன் பத்தன் ஆயிட்டோம்.
சரி,
ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. பெண் எங்க மச்சான்ட்ட உண்டுன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு, என்ன ஒரு முகத்தை திருமுகமா காட்டு.
இருக்கா? ஆ
ஏ ஏ
நாங்க ரெண்டு பேரும் எதுக்காண்டி என்ன சேர்த்திருக்காருன்னா, நாங்க ரெண்டு பேரும் உத்திராட்ச கொட்டை போட்டிருக்கோம் தீரா.
ஏ உத்தராட்ச கொட்டை, உத்தராட்ச கொட்டை நம்ம நம்ம அண்ணாச்சி நான் போட்டிருக்காவா உத்தராட்ச கொட்டை?
சிவனடியார். நாங்க வந்து
ஆமா, நம்ம அங்க நம்ம அண்ணாச்சி போட்டிருக்காவா?
அவளுக்கும் பெண்ணாசை கிடையாது. அவளுக்கும் பெண்ணாசை கிடையாது.
நம்ம சாமி போட்டிருக்காவா உத்தராட்ச கொட்டை?
அவெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு போட்டு.
ஆ அதனால உத்தராட்ச கொட்டையெல்லாம் போட்டாலாம் நல்லவங்களெல்லாம் இருக்க முடியாதியா?
ஆமா, ஏன்னா அவள் என்னமோ கொட்டை ஓட்டிருக்காளாம. அவள்கிட்ட என்னன்னு கேளுங்க. அது ரெண்டு கொட்டை ஓட்டிருக்கலாம். ஆ சரி, ரெண்டு பேரும் மேய்ஞ்சிருவான்.
நல்ல அஞ்சு முகம் வச்ச கொட்டையை வாங்கி போடும்.
ஆ
அதான கேட்டேன். கீழே வச்சு நல்லா உறைஞ்சி போட்டு விட முடியா?
அதனாலே பெண் ஆசை, மூணாவது ஆசை பெண் ஆசை.
என்ன எருவா கட்ட போய் ஆசை பெண் ஆசை
ஒரு மனுஷன் மண்ணு மண் இல்லாம வாழ்ந்துருவான், பொண்ணும் பொருள் இல்லாமலும் வாழ்ந்துருவான்.
வாழ்ந்துருவா. சரி,
பெண் இல்லாம வாழ முடியுமா?
ஆஹா
ஏ ஏ எதுக்கு ஆகும்?
உங்க பையன் அப்பமா அறிவு தான் பார்க்க.
அடாச்சி கூறு கட்டவன
இதுக்குத்தான் நான் என் மாமனார்ட்ட சொல்றேன், ரெண்டாவது பிள்ளைய கட்டித்தா கட்டித்தாங்க, கட்டி தர மாட்டேக்காரு.
நீ கே.
உனக்கு தெரியுது எனக்கு ஒரு சம்சாரம் வேணும்னு, அவருக்கு தெரிய மாட்டேங்க.
ஆ சரி, என்ன செய்ய?
ஆமா,
ஒன்று கட்டிட்டே உழைச்சி போட முடியாம தான் ஊர் ஊரா அலையுத.
ஆ
ஐயோ அதே அம்மா கேட்க.
பிறகு இதுல வேற உனக்கு இன்னொன்னு வேணுமா?
சரி, ஆசைக்கு குழந்தையால கட்டினா கொஞ்சம் நம்மளை நிம்மதியா வச்சிருப்பான்னு பார்த்தேன்.
ஒன்னே ஒன் ஒன்னே ஒன்னே கட்டிட்டு ஊர்ல விட்டுட்டு வந்துட்டோம். ஆ ஆமா.
யார் தம்பி பார்த்துக்கிட்டு இருக்கான்? காவலுக்கு என் தம்பி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
வயசு அஞ்சு வயசு ஆகும் பிள்ளைக்கு.
இங்க யூடியூப்ல ஓடிக்கிட்டு இருக்க உன் பொண்டாட்டி கேட்டானா உன்னைய பட்டு குஞ்சாலத்தை தூக்கிட போறா.
பத்திரம்
ஓ அப்படியே டைவர்ஸ் பண்ணுவாளான்னு தான் பார்க்க.
அவ அவ்வளவு ஒரு இடைஞ்சல் உனக்கு.
நான் இருந்த அளவுக்கு இப்படி வந்து கேட்க.
மூவாசைகளையும் படைத்து ஆண்டவன் ஈரேழு பதினான்கு உலகத்தை படைத்தார்.
சரி, அப்படி
இரவென்றும் பகலென்றும் படைத்து பகல் முப்பது நாளிகை, இரவு முப்பது நாளிகை, அறுபது நாளிகையும் படைத்தார்.
அப்படி சரி. ஆ படைத்து
ஆண்டவன் சிவபெருமான் படைத்த உலகமெல்லாம் மூன்றாக பிரித்து அதலை என்றும் சுதலை என்றும் ஆதி பாதாளம் என்றும் மூன்று உலகத்தை ஆக்குகிறார்.
ஆமோ ஆமா. அதெல்லாம் முதல்ல பாதாளம் இருக்க.
அதல முதல இல்லனே, அதலை என்றால் ஆகாயம், ஆதிவெள்ளி, கைலாசம்.
ஆ ஓ அங்கதான் இந்த தேவர்கள் ஃபுல்லா இருக்காங்க.
சுதலை என்றால் நாம் வாழ்ந்து வரக்கூடிய மத்திய லோகம்.
இந்த பரந்த லோகம் தான் சுதல.
சுதல.
ஆமா, ஆதி பாதாளம் என்றால் நமக்கும் கீழே ஒரு உலகம் இருக்குகிறது.
சரி இருக்குல்ல. இதுக்குள்ளே ஒரு உலகம் இருக்கு.
ஆமா அண்ணே.
யாருக்கெல்லாம் ஒன்பது மாசம் ரெண்டு பொம்பளை ஆளு போய் சந்திர மண்டலத்துல போய் இருந்துட்டு வந்திருக்கா.
சரி,
நீ இதுக்குள்ள ஒரு ஏத்தா பக்கத்துல ஒரு மம்பட்டியும் கடப்பாரு.
வேண்டாம் வாமுழுக்கு இருந்தா தோண்டி உலகத்தை பார்த்துருவோம்.
என்னத்தை தோண்டுவிய?
கீழே
விடிய காலம் எழுந்தரிச்சு நீங்க எட்டு இட்லியும் கட்டி சட்டினியும் ரெண்டு உளுந்த வடையும் கொடுத்தா வெட்டு வெட்டுன்னு வெட்டுவியலா?
ஆ
நீங்க மம்பட்டியும் கூடையும் தூக்கிட்டு வந்து வெட்டுத ஆளையும் செய்ய செய்யும் பாருங்க.
அதெல்லாம் ஒரு காலத்துல எட்டு இட்லி சாப்பிட்டதுதான்.
ஆ
இப்ப எங்க மச்சானுக்கு எனக்கு ரெண்டு இட்லி ஒரு உளுந்தோட இட்லி போல கட்டி சட்னி. ஒரே அந்த இட்லியை சமைச்சு திங்க முடிய மாட்டேங்குது பாத்துக்க.
எங்க எங்க மச்சான் உளுந்த வடைனா நல்லா சாப்பிடுவாரு.
அவளுக்கு என்ன உளுந்தோட தின்னு தின்னுதானே மின்னத்தையும் பல்லு ஃபுல்லா போயிடுது. ஆ அதானே.
ஒத்த ஒத்த பல்லு இல்லை. அதனாலே ஆதி பாதாள லோகத்திலே யார் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
சரி, என்ன என்னம்மா யார் யார் என்ன
அசுர கூட்டத்துக்கெல்லாம் தலைவனாகப்பட்ட வல்லரக்க ராஜ மன்னன்.
ராஜமன்னா
ஏ வல்லரக்க ராஜ மன்னன், என்ன ராஜ மன்னன் அரசாண்டு வாரான.
ராஜமன்ன அண்ணா வாராரே
ராஜ மன்னன் அரசாண்டு வாரான.
வாராரே
ஏ வல்லரக்க ராஜமன்ன என்ன அரசாண்டு வாரா.
ரமண்ண வாராரே வரபோதே
ஏ அரசாண்டு வாரபோ அவனி புவனமல்லாம் ஏ ஐம்பத்தாறு தேசமல்லாம் இந்த அசுரனான வல்லரக்க பத்து பதினாறு வயதில ஏ பவள கன்னிய மனமூடித்தோ என்ன பட்டமால சூட்டி கொண்டு அவன் ஆறில் ஒரு கடமை வாய் ஏ ஆசையாத மணியங்கட்டி அவன் நீதி தவறிடாமல் என்ன நிச்சயம் ஆண்டுவார்.
மெல்லாம் மெல்லாம் லரக்கேன் அதில முடித்து கொண்டு நேட்டு
அவன் மனுநீதி தவறிடாமல் ஐயா மனுநீதி தவறிடா அரக்க மங்களம் ஆண்டுவார்.
வாரா ஆலே வாரே வாராளே
அதே துந்தக துந்தா துந்தக துந்தா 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 துந்தா. ஏ பாதாள உலகத்தில ஏ அவனி நல்ல புவனம் அல்ல இந்த அசுரனான வல்லரக்க அவன் ஆறில் ஒரு கடமை வாங்கி ஏ அரசாண்டு வாரா.
ஏ மல்லா அல்லரக்கே யோனாகி வராரே
அரசாண்டு வரபோல் இந்த ஐம்பத்தாறு அரசரெல்லாம் என்ன பகுதி கொடுப்பார்களா?
ரபோதே எல்லாம் பாராணா
அவன பாதம் தொட்டு வணங்குவார்.
வாரா வாரா
இரச கொடுப்பாரா?
ஈரு கரம் எடுத்து வணங்குவார். என்ன கப்ப பணம் கொடுப்பார்.
வாரா
ஏ கால் பிடித்து வணங்கு.
பாரா
ஏ அசுரனான வல்லரக்க அவன் தான் எந்த அகந்தையோள் ஏ அரசாண்டு வாரான்.
வாரா வல்லரக்கே ஓடு வராரே
அவன் பகவான நினைக்க மாட்டான்.
ஓயே
வாவி பஞ்சாச்சரம் அணிய மாட்டான்.
மாட்டா
என்ன சிவனார நினைக்க மாட்டான்.
மாட்டா
அவன் திருநீரு பூசமா. ஏ ராமா என்று சொன்ன பேர் அவன் முனிநாக்க பிடித்தழு அடினாக்க அறுப்பான்.
மாட்டா ஓயே வீட்டே
என்ன கொடுங்கோலு ஆட்சி எல்லாம் கொட்டுங்கோலு ஆட்சி எல்லாம் அரக்கன் கொடுமையுடன் செய்துவார்.
வாரா சீதா சீதா செய்வாரே.
அவனி புவனா ஐம்பத்தாறு தேசமல்ல அசுரனாகப்பட்ட வல்லரக்க பட்டமாலை சூட்டி பவளக்கண்ணிய மனமுடித்து ஆறில் கடமை வாங்கி அசையா மணியும் கட்டி நீதியோடும் நேர்மையோடும் ஆண்டு வருகிறார்.
மணியை கேட்டு யார் இந்த அரக்கன்?
ஆமா, ஆண்டு வர அரக்கன் பகவான நினைச்சானா?
இல்லையா?
பஞ்சாச்சரம் தான் அணிஞ்சானா?
அது முதலியா இல்லையா?
சிவனாரை நினைத்தானா? திருநீர் பூசினானா? ராமான்னு சொன்ன பேர முனி நாக்க பிடிச்சு இழுக்கான், அடி நாக்க அறுக்கான்.
என்ன கொலவரி அவ்வளவு கொலவரியில இருக்கான்.
கொடுங்கோல் ஆட்சி கொடுமையுடன் செய்து வரும்போது அசுர அரக்கனுடைய தேசத்துல மழை பொழியுமா?
எப்படி பொழியா?
அவனுடைய மழை அவனுடைய தா அரக்க அசுர அரக்கனுடைய ஆட்சியில ஒரு பனி தூத்தல் கூட விழல.
ஆமையோ, எப்படி விழா?
பனிக்கண் திறந்தா தானே மழைக்கண்ணு திறக்கும்.
அதான் அவன் அப்பா ஆண்ட காலத்துல ஆறு ஓட்ட நெல் விளைந்தா சம்சாரிக்கு ஐந்து ஓட்ட நெல்லும் அரசாங்கத்துக்கு ஒரு ஓட்ட நெல்லுன்னு வாழ்ந்திருக்காங்க. ஆனா இந்த சண்டாள ஆட்சியில ஆறு ஓட்ட நெல் விளைஞ்சா ஐந்து ஓட்ட நெல்லு அரசாங்கத்துக்கு, ஒரு ஓட்ட நெல்லு தான் சம்சாரிக்கு.
அசுரனாகப்பட்ட அரக்கன் அப்படி வரக்கூடிய வேளையில வேலை உனக்கு வேலாயுதா
வேலையா
வேலாயுதா
வேலையா
விளையாட சமயம்
வேலையா.
உனக்கு விளையாட நேரம்
வேலை உனக்கு வேலையம்மா, அம்மா வேலையம்மா.